ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கான கிளாஸில் பேப்பர் கட்டிங்கோட கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோன்னா பேக் பேக் அண்ட் ஃப்ரண்ட் போர்ஷனோட மார்க்கிங் மட்டும் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நெக் ட்ரா பண்ணிவிட்டு அதை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெக்குக்கு வந்து நம்ம பின் கழுத்து உயரம், முன் கழுத்து உயரம்னு ரெண்டு டிஃப்ரெண்ட் வந்து நெக் ஷேப்ஸ் ஆல்ரெடி பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருந்தோம். இப்போ அந்த பாக்ஸில் நம்ம எப்படி நெக் ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பாக்ஸ் கார்னரில் ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு பாயிண்ட் வைக்கணும். அந்த வச்ச பாயிண்ட்டுக்கு நம்ம கர்வை வந்து ஜாயின் பண்ணி உள்ளே வந்து வளைச்சி விட்டுறணும். ரொம்பவே சிம்பிள் தான். ரவுண்ட் நெக்குக்கு நம்ம இந்த மெத்தட் யூஸ் பண்ணோன்னா கழுத்து வந்து கொஞ்சம் ப்ராடாக இல்லாமல் நார்மல் சைஸில் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு நெக் ஷேப்பும் வந்து நல்லா கிடைக்கும். ஃப்ரண்ட்டில் எப்படி ஃபாலோ பண்ணமோ அதே மாதிரி தான் பேக் சைட்லேயும் ஒன் இன்ச் பாயிண்ட் வச்சுட்டு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுருப்போம். அந்த பாயிண்டில் அப்படியே அழகாக நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த லைன் மேலேயே கொண்டு வந்து அதுக்கப்புறமா கீழே வரும்போது லைட்டாக கேப் விட்டு கேப் விட்டு அந்த நெக்கை வந்து நம்ம ஜாயின் பண்ணிடணும்.
அடுத்தது கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த நெக் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்துடணும். நம்ம ட்ரா பண்ணோம் இல்லையா, அந்த பீஸை மட்டும் செப்பரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் போர்ஷனையும் பேக் போர்ஷனையும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம பட்டி தான் வந்து எடுக்கணும். ஆல்ரெடி பேக் போர்ஷனும் ஃப்ரண்ட் போர்ஷனும் முடிச்சிருப்போம். அந்த முடித்த பேப்பர்லேயே தான் நம்ம வந்து பட்டி கண்டினியூ பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு அந்த கட்டிங்லேயே தெரியுது பாருங்கள். ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு கீழவே நம்ம வந்து பட்டி எடுக்கிறோம். பட்டிக்கு ஆல்ரெடி நம்ம மெஷர்மெண்ட் போட்டிருப்போம். பின் உயரம், முன் உயரம், பட்டி, அந்த உயரம் போட்டுட்டு தான் நம்ம அடுத்தது எல்லா வேலையும் பார்த்து இப்போ கட் பண்ணி எடுத்திருக்கோம். அந்த உயரத்துலேயே நம்ம என்ன பண்ணணும்னா கீழேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும். போத் லெஃப்ட் அண்ட் ரைட் சைடுமே சேம் பாயிண்ட் வைக்கணும். இப்போது நான் மார்பு சுற்றளவு பன்னெண்டு அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம பட்டிக்கு வரும்போது பதினொன்றுன்னு மாற்றிக்கணும். ஒரு இன்ச் லெஸ் பண்ணி எடுத்துக்கணும். அந்த கோடு தான் வந்து அந்த எட்ஜில் உள்ள கோடு. அது உங்களுக்கு ஏரோ மார்க்கில் காட்டுற அந்த கோடு வந்து மார்பு சுற்றளவை லெஸ் பண்ணியிருக்கோம் ஒரு இன்ச்சு. இப்போது கீழேருந்து ஒன்றரை, ரெண்டு சைடுமே ஒன்றரை ஒன்றுன்னு வச்சுட்டோமா. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னா லெஃப்ட் சைடில் முக்கால் இன்ச்சும் ரைட் சைடில் ஹாஃப் இன்ச்சும் பாயிண்ட் வைக்கணும். இது ஏன்னா அந்த ஸ்லோப் வந்து ஒரு சைடில் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், இன்னொரு சைடில் வந்து கம்மியாக இருக்கணும். அந்த டிஃப்ரென்ஸ்க்காக தான் நம்ம இந்த பாயிண்ட் வச்சுருக்கோம். நம்ம ஆல்ரெடி ஃப்ரண்ட் போர்ஷனு கர்வ் பண்ணி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கட்டிங்கோடையே நம்ம இந்த மார்க்கிங்கை வந்து போட்டுடலாம். பட்டிக்கு வந்து ரொம்ப டெப்த்தாக உள்ளேயும் போகக்கூடாது, ரொம்ப மேலேயும் இருக்கக்கூடாது. லைட்டாக அந்த கர்வ் சென்டரில் வந்தால் போதும். இப்போ நான் பேப்பரை கட் பண்ணேன்னா உங்களுக்கு வந்து புரியும்.
பேக் ஃப்ரண்ட் கட் பண்ணதுக்கப்புறம் பட்டி அப்படியே கண்டினியூவாக கட் பண்ணிட்டோம். ஒரு வேளை நமக்கு கிளாத் இல்லை, பேப்பர் இல்லை அப்படின்னா பட்டி எப்படி நம்ம தனியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது தனியாக வந்து கொஞ்சம் கிளாத் எனக்கு கால் மீட்ரு இருக்குது, ஒரு ஹாஃப் மீட்ரு இருக்குது அப்படின்னா நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கிளாஸில் நம்ம கட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேப்பர்லேயோ இல்லை வந்து ப்ளவுஸ் பிட்லேயோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லா மெஷர்மெண்ட்டையும் எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ நான் வச்சுருக்க பேப்பர் பார்த்திங்கன்னா ஒரு நியூ பேப்பராக, அது எதுவுமே கட் பண்ணலை. ஸோ அந்த பேப்பரில் நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்கள்கிட்ட இது போல் கிளாத் இருந்தாலும் நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பேப்பரில் ஆல்ரெடி பட்டிக்கு வந்து நான் காட்டினேன் இல்லையா, நாலரை இன்ச்சு வந்து டோட்டலான அந்த பட்டி அளவு, அந்த நாலரை இன்ச்சு கீழேருந்து மேலே வரைக்கும் வச்சுக்கோங்க. மார்பு சுற்றளவு பன்னெண்டு அப்படின்னா பதினொன்றுன்னு வச்சுக்கிட்டு அந்த சைடில் பாக்ஸ் மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. இது மட்டும்தான் நீங்கள் வந்து நோட் பண்ணணும். பட்டியோட டோட்டல் அளவு வந்து நாலரை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த நாலரை இன்ச்சு நீங்கள் டோட்டலாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் சைடில் ரெண்டு இடத்துலையுமே ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச்சுன்னு பாயிண்ட் வச்சுட்டு லெஃப்ட் சைடில் முக்கால் இன்ச்சும் ரைட் சைடில் ஹாஃப் இன்ச்சு மட்டும் வச்சு நம்ம அந்த கேர்வ் வரைஞ்சி பட்டியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தட் தான். நம்ம கண்டினியூவாக கட் பண்ணுறதுக்கு கிளாத் இல்லை அப்படின்னு நினச்சோன்னா நம்ம இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இதுக்கான கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஓகே சொல்லுங்கள். அண்ட் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.